நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம எல்லாரும் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்கணும், இளமையாக இருக்கணும், பொலிவாக இருக்கணும், புத்துணர்ச்சியோடு செயல்படணும், வயதாகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணமற்று ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நமக்கு தேவை வெறும் ஆரோக்கியமான உணவுகள் மட்டுமல்ல, உடலுடைய ராஜ உறுப்புகளை எவ்வாறு நாம் பலமாக வைத்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். இந்த ராஜ உறுப்புகள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஆயுர்வேத மருத்துவ முறையிலையும் தமிழ் மருத்துவ முறையிலையும் மிகப்பெரிய அளவில் வர்மங்கள் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு நவீன மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் வர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் மருத்துவத்திலேயும் ஆயுர்வேத மருத்துவத்திலேயும் மட்டுமல்ல, தொன்று தொட்டு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ முறைகள்லையுமே வர்ம மருத்துவம்ங்கிற ஒரு தனி மருத்துவ முறையாகவே இருந்து வந்திருக்கிறத பார்க்கணும். அந்த வர்ம மருத்துவ முறைகளில் 7 வகையான பெரிய வர்மங்கள், ராஜ வர்மங்களை பற்றி சொல்லியிருக்கிறத பார்க்குறோம். மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகங்கள், செரிமான மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலம். இந்த 7 வர்மங்களாலான உடம்பு, இந்த 7 வர்மங்களில் எந்த வர்மங்களில் சிரமங்கள் ஏற்பட்டாலும் பலவீனங்கள் ஏற்பட்டாலும் மற்ற 6 வர்மங்களுடைய பலம் குறைந்து போய் மிகப்பெரிய அளவில் உடலில் நோயும் மரணமும் சம்பவிக்கும் அப்படிங்கிறது வர்ம ஆசிரியர்கள் நூல்களுடைய மிகப்பெரிய கூற்றாக இருக்கிறத பார்க்கணும்.